ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மிளகாய் புளி தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பச்சை மிளகாய் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம், மோர் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் வந்து புளி எடுத்துருக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இன்றைக்கி வந்து பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மிளகாய் கிடச்சிச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த புளி தொக்கு செஞ்சோம். மிளகாயோட காம்பெல்லாம் நல்லா கிள்ளிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அலசின மிளகாயை கீரல் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எல்லா மிளகாயை வந்து கீறி எடுத்துக்கோங்க. மிளகாய் ஏன் நம்ம கீறி சேர்க்குறோம்னா, நம்ம சேர்க்குற வந்து புளி வந்து இந்த மிளகாக்குள்ளே இறங்கணுங்க. அதனால தான் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி சேர்க்குறோம். இப்போ எல்லா மிளகாயும் நல்லா கீறி எடுத்தாச்சுங்க. பச்சை மிளகாய் புளி தொக்குக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. அதனால் வந்து புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த புளி தொக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். அடுப்பத்தை வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடேறிடுச்சுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாயை சேர்த்துக்கலாங்க. மிளகாய் வந்து எண்ணெயில நல்லா வறுத்து விடுங்க. எல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து புளி தண்ணியில் முங்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டயத்தில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மிளகாய் நல்லா வேக விடலாங்க. பாருங்கள், மிளகாய் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த பதம் போதும்னா நீங்கள் அப்படியே இறக்கிருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து அப்படியே நீங்கள் சுடு சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லா புளிப்பாக காரமாக சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பழைய சாதத்துக்காக தான் அந்த புளி தொக்கு செஞ்சுருக்கோம். அதனால் வந்து புளி கரைசலை ஃபுல்லாக வந்து வத்த விட்டுடலாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து மோர் சாதம், தயிர் சாதம், கஞ்சி சாதத்துக்கு செம்மையாக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இதை வந்து செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாதுங்க. பழைய சாதத்துக்கு மோர் சாதத்துக்கு எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக வந்து பச்சை மிளகாய் புளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.